ஹலோ கைஸ், கவின் பிரச்சனையில நிதி வந்து வென்றுச்சு அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். நீங்க தமிழ்ல பாத்திருப்பீங்க. என்னடா தீரா இன்னும் கவின் குடும்பத்துல காசுலாம் வாங்கல, நிவாரண உதவி தொகைலாம் இன்னும் நம்ம கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கல, அப்புறம் என்ன நிதி வென்றுச்சு அப்படின்ற மாதிரி நீங்க உங்களுக்கு ஒரு கேள்வி வந்து என்கிட்ட கேட்க தோணும். ஆனா நீதி வந்து இந்த இடத்துல தோத்துருச்சு. நீதி தோத்துட்டாலே இந்த இடத்துல நிதி வந்து ஜெயிச்சிருச்சுன்னு தான் அர்த்தம். என்னைக்கு அந்த பொண்ணு சுபாஷினி நான் வந்து கவினை லவ் பண்ணல அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டாங்களோ, அதுக்கப்புறம் எப்போ கவினோட குடும்பத்தார் வந்து இன்னைக்கு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி நான் வந்து உடலை வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களோ, இந்த இடத்துல நீதி தோத்துருச்சு, நிதி வந்து ஜெயிச்சிருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது அவரோட அப்பா இருக்காருல்ல, கவின்குமாரோட அப்பா திரும்ப வருவாரு, எனக்கு வந்து நீதி கிடைக்கும், என் பையனோட பிரச்சனை பாராளுமன்றம் வர ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னவரு திருமாவளவன் வந்த உடனேயே உடலை வந்து வாங்கிக்கிட்டாரு. அவர் வந்து போராடுவார் நம்ம எதிர்பார்த்தோம், ஆனா போராடல. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருமாவளவன் தமிழ்நாட்டுல இப்ப எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கு, திருமாவளவன் அவர்கள் வந்து எந்த கட்சியோட கூட்டணியில இருக்காரு அப்படின்றத நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். திருமாவளவனை ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக வந்து சமாதானம் பேசி அவங்களோட உடலை வந்து ஃபர்ஸ்ட் வாங்க வச்சிருச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன். நேத்து என்னோட ஃப்ரெண்டு வந்து இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணான், பாப்போம்டா இந்த பிரச்சனை எங்கேதான் போய் முடியுது அப்படின்னு சொல்லி அவன் வந்து மெசேஜ் பண்ணான். நான் அதுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, இதோட முடிவை நானே இப்பவே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போராடுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு எந்த ஒரு பிரயோஜனமான விஷயமே நடக்காது கவின்குமாரோட அப்பா அவங்களுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் உடலை வந்து வாங்கிடுவாங்க, உடலை வாங்கினோடனே பாதி பேர் அந்த இடத்த விட்டு காலியா போயிருவாங்க, அவங்க அப்பானால தனியா போராட முடியாது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட அப்பா அரெஸ்ட் ஆயிருக்காருல, உதவி ஆய்வாளர், அதுக்கப்புறம் அந்த பையன் அவனும் இப்ப அரெஸ்ட் ஆயிருக்கான். அவங்க அம்மா அப்பா வந்து பணி நீக்கம் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பையன் மேல மட்டும் இப்ப குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எப்படியாவது பெயில எடுத்து அதுன்னு சொல்லி உலட்டி இந்த கேஸே உலட்டிட்டுருவாங்க. சோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சு அப்படின்னா, ஒரு நல்லா படிக்கிற பையன் அவன் என்னதான் படிச்சு நல்ல உயர்ந்த ஒரு பதவியில இருந்து மாசம் ஒன்றரை லட்சம் சம்பாதிச்சாலும் அவன் தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் இனத்தை சேர்ந்த ஒரு பையன், அதனால அவனை யாரு வேணாலும் வெட்டலாம், வெட்டிட்டு அவன் தைரியமா வெளியே சுத்தலாம், சுத்தி அவன் மேல குண்டர் சட்டம் போட்டாலும் அவன் திரும்ப சீக்கிரம் வெளியே வரலாம் அப்படின்னு இந்த இடத்துல வந்து ப்ரூஃப் ஆகுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, தமிழ்நாட்டுல கொலைகள் இந்த மாதிரி நடக்கதான் செய்யும். அதை பண்றவன் தயங்கவே மாட்டான். ஏன் அப்படின்னா அவனோட கையில பணமும் இருக்கு, அதிகாரமும் இருக்கு அப்படின்ற மாதிரிதான் இந்த விஷயத்தை பார்க்க தோணுது. இப்ப இந்த விஷயம் வெளிநாடுகள்ல நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? இந்நேரம் அவன் வெட்டினவனும் உயிரோட இருந்திருக்க மாட்டான்.
ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த ஆணவ கொலைகள், அதுக்கப்புறம் ஸ்கூல் படிக்கிற பையன்கிட்ட இருக்கு ஜாதி வெறி. அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி பக்கத்துலதான் ஸ்கூலுக்குள்ள பத்தாவது படிக்கிற பையன் பேக்குள்ள அருவாள் எடுத்து போய் வச்சு வெட்டிட்டு வந்தான்ல, அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்கும். அதுவும் இந்த சட்ட ஒழுங்கு சீர்கேடு அதிகமா எந்த ஆட்சியில நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக ஆட்சியில. திமுக வந்து ஆட்சியில இருக்கும்போது அவங்க வந்து எல்லாமே பண்ணுவாங்க. அதாவது வந்து அவனை ஒருத்தவன் எதிர்த்து பேச கூட தயங்கணும். இப்ப நானே வந்து திமுக வந்து ஆட்சியே சரியில்லை, அவன் என்னடா ஆட்சி பண்ணிட்டு இருக்கான், ஸ்டாலின் வந்து எதுக்கு முதலமைச்சரா இருக்காரு, இத்தனை படுகொலைகள் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல, பொண்ணுகளை ரேப் பண்றான், சென்னை அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போய் ஒருத்தவன் ஒரு பொண்ணை நாசமாக்குறான், அவனுக்கு ஒழுங்கான நீதி கிடைக்கல. இப்பதான் ஏதோ அரிதும் அரிதா அவனுக்கு வந்து ஏதோ ரெண்டு மூணு ஏதோ சொல்றது ஆஹ் ஜெயில போய் இப்ப போய் போட்டிருக்காங்க. அது என்ன சொல்ல, ஆயுள் தண்டனை அவனுக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஸ்கூல் படிக்கிற பொண்ணு, எட்டா படிக்கிற பொண்ணு ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் அவர் கற்பழிக்கிறாரு. இந்த மாதிரி ஜாதி கொலைகள் அதிகமா நடக்குது. இந்த மாதிரிலாம் பேசி நான் திமுக திட்ட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் திட்ட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணேன், நான் வந்து ஒரு சாதாரண மனுஷன், ஒரு இதே தமிழ்நாட்டுல பிறந்து படிச்சு முடிச்சுட்டு இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் எனக்கு வேலை கொடுக்காம இப்படி வெட்டியா சுத்த விட்டுருக்கு. சோ நான் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இப்படி பேசிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் என்னால முடியும். நான் எதிர்த்து அவனை வந்து புரட்சி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா புரட்சி பண்ண முடியாது. புரட்சி பண்ணா என் குடும்பம் நடுத்தரவுல நிக்கும். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு தானே பணத்திமிரலையும் அதிகாரத்திமிரலையும் என்ன வேணாலும் பண்ணலாம். கனிமொழி எம்பி அவங்க போய் ஆறுதல் கூறியிருக்காங்க, உங்க ஆட்சியில தாமா நடந்திருக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை, நீங்க ஆறுதல் கூறக்கூடாது, உடனே அதுக்கு அடுத்த கட்ட விசாரணைகளை நடத்தி உடனே ஒழுங்கான தீர்ப்பை வந்து கொடுக்கணும். ஆனா தீர்ப்பு வந்து பாருங்களேன், இது வந்து மக்கள் இன்னும் ஒரு நாலு நாள் பேசுவாங்க, அஞ்சு நாள் பேசுவாங்க, இந்த மாதிரிதான் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே பேசுவோம். அதுக்கப்புறம் புதுசா ரிதன்யா கேஸ பார்த்தோம், அந்த பிரச்சனை வந்து இப்ப ரெண்டு வேற ஒரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை கொஞ்ச நாள் விட்டுட்டோம். அடுத்து இப்ப கவின்குமார், அடுத்து யாரு அப்படின்றது இனிமேதான் தெரியும். இப்படியே ஒரு ஒரு பிரச்சனை வரும், அதை ஒரு வாரம் பேசுவோம். என்ன மாதிரி யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு அது ஒரு கண்டென்டா கிரியேட் ஆகும். சில பேரு அதாவது உணர்ச்சி வசப்பட்ட தமிழர்கள் நம்ம சில பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் வைப்போம். ஆமா உண்மையிலேயே அது மட்டும் தான் பண்ண முடியும், வேற எதுவுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி பண்ணுவோம், அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துடும். இதுல முக்கியமான ஒரு விஷயத்த வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணணும். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர் வந்து அஜித் குமார் அவருக்கு வேகமா போய் குரல் கொடுத்தார். ஏன் கவின்குமார் அவருக்கு வந்து குரல் கொடுக்கல அப்படின்றது என்னோட மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நான் டிவி கேக்கு ஆதரவா நிறைய வீடியோக்கள்லாம் நம்மளோட சேனல்ல போட்டிருக்கேன். ஆனா ஏன் இப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்? தமிழக வெற்றி கழகத்தை ஒரு சின்னதா ஒரு அறிவிப்பு கூட, ஒரு சின்னதா ஒரு எதிர்ப்பு கூட கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்றது வந்து எனக்கு பர்சனலா எந்த மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இங்க வந்து நடந்ததே மிகப்பெரிய ஒரு ஜாதி ரிலேட்டடான ஒரு பிரச்சனை. இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் அந்த சமுதாயத்தை சேர்ந்தப்பட்ட ஒரு நபர் வந்து எஸ்சி பட்டியலினத்தை சேர்ந்த பையன் வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்கான். வெட்டினது வந்து எம்பிசி கேட்டகரி. சோ அவர் வந்து என்ன நினைச்சிட்டாரு அப்படின்னு எனக்கு வந்து பர்சனலா ஃபீல் ஆகுது அப்படின்னா, இப்ப போய் நம்ம கவின்குமாருக்கு வந்து விஜய் அவர்கள் ஆதரவு கொடுத்துட்டாருன்னா ஒருவேளை இங்கிட்டு மிகப்பெரிய ஒரு ஜாதி கும்பலை எதிர்க்கிறது மாதிரி அவர் வந்து பர்சனலா ஃபீல் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அப்படி ஃபீல் பண்ணதுனால நம்மளுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஓட்டுகள் கிடைக்காம போயிரும். சோ அதனால எவ்வளவு நாள் இப்படியே பேசுவாங்க, கொஞ்ச நாள் பேசுவாங்களா, ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயம் அடுத்து நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவோம், இவங்க மறந்துடுவாங்க. திரும்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் நெருங்க போற நேரத்துல ஒரு படத்தை, ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணி அதுக்கு அடுத்ததா வந்து மக்கள்கிட்ட கொஞ்சம் அந்த மாநாடு எல்லாம் வச்சோம்னா மக்கள் வந்து அதை மறந்துடுவாங்க, திரும்ப நம்ம பின்னாடி வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி அவரு நினைச்சிருப்பாரு அப்படின்ற மாதிரி எனக்கு பர்சனலா ஃபீல் ஆகுது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜாதி பாகுபாடு பார்த்துதான் இந்த இடத்துல வந்து அரசியல் நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து அதான் பண்றாங்க, ஜாதி பாகுபாடை வச்சுதான் அவங்க வந்து பேசவே செய்யறாங்க. ஒரு சில பேருக்கு நிறைய பேர் அஜித்குமாருக்கு வீதியில இறங்கி இது ப்ரொடெஸ்ட் பண்ணாரு விஜய் அவர்கள். ஆனா கவின்குமார் விஜய் தான் கண்டுக்கிறவே இல்லை. இது ஏன் அப்படின்றது எனக்கும் தெரியல. சோ இது ஒரு எனக்கு மிகப்பெரிய ஒரு வழியா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நம்ம தமிழக கவர்மெண்ட் ஏதாவது தனியா ஒரு ப்ரொசீஜரை எடுத்து வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் பண்ணல, எதுவுமே பண்ணல. இப்ப வந்து ரீசெண்டா அறிவிப்பு விட்டான்னு நினைக்கிறேன். இது சீமான் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. என்ன கண்டனம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, தென் தமிழகத்துல இந்த ஆணவ கொலைகள் அளவுக்கு அதிகமா வந்து நடந்துட்டு இருக்கு. சோ இதுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி இதை மட்டும் தனியா விசாரணை பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தாரு. உண்மையிலே இது வந்து கொஞ்சம் ஒரு பாராட்டத்தக்க கூடிய ஒரு விஷயம்தான். அதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து பண்ணா நல்லா இருக்கும். ஆனா திமுகவுக்கு இது வந்து ஒரு ஏழரை குடிச்ச காலம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களோட ஆட்சி முடிய போற நேரத்துல தொடர்ந்து மக்கள் கிட்ட நிறைய வந்து நெகட்டிவான பேர்கள் வந்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவ்வளவுதான் அந்த பொண்ணு நான் காதலிக்கல அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. காதலிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து சொல்லலாம். அந்த பொண்ணு வீடியோவே வெளியிட்டாங்கன்னா அந்த பையனை வந்து இந்த லவ் பண்ணவே இல்லை, இந்த பிரச்சனையை எதோட விட்டுருங்க, எல்லாரும் வாய்க்கு வந்தவனுக்கு என்னென்னமோ பேசிட்டீங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆமா, நிறைய மக்கள் பேசிட்டாங்க. அந்த நீதிபதி வந்து உங்களுக்கு தீர்ப்பு கொடுப்பாரு, அந்த பொண்ணு காதலிக்கவே இல்லை, இது வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த பிரச்சனை, இதுல வந்து சுர்ஜித்தும் கவினும் மட்டும்தான் இந்த இந்த பிரச்சனை வந்து ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வந்து வழங்குவாங்க. ஆனா அந்த தீர்ப்பு வழங்குற நீதிபதிக்கும் தெரியும், அதை பார்த்துட்டு இருக்கிற நம்ம தமிழக மக்களுக்கும் தெரியும், உண்மையாவே அந்த பொண்ணு வந்து கவினை வந்து காதலிச்சாங்களா இல்லையா அப்படின்றது. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த பிரச்சனையை பத்தி அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த வீடியோல நிறைய ப்ராப்பரா பேசணும்னா என்ன அப்படின்றலாம் எனக்கு தெரியல. சில என்ன அப்படியே அரசியல் பேசினேன், இந்த கவின்குமார் பிரச்சனையை பேசினேன். ஏன்னா எனக்கு வந்து மைண்ட் வந்து ஸ்டேபிளாவே இல்லை இந்த பிரச்சனையை வந்து நினைக்கும் போது. அவ்வளவுதான், எனக்கு வந்து உடல் வாங்கிட்டாங்க, என்ன எல்லாரும் அரசியல் தலைவர் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தினாங்க, அவ்வளவுதான் பிரச்சனை முடிஞ்சுச்சு. இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே நம்ம வந்து மறந்துடுவோம். இப்படியே ஒரு ஒரு உயிரும் தொடர்ந்து தமிழ்நாட்டுல போய்கிட்டே இருக்கு. இதுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீதி வந்து கிடைக்கவே இல்லை. தயவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல மனுஷனா பார்த்து தேர்ந்தெடுத்து முதலமைச்சரா கொண்டு வாங்க. அவரும் வந்து அந்த முதலமைச்சர் வரக்கூடிய நபரும் தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாரா அப்படின்றது என்னோட மிகப்பெரிய ஒரு ஆதங்கமா இருக்கு. தமிழக மக்களே, நீங்க வந்து இதே மாதிரி இன்னொரு அஞ்சு வருஷம் ஆட்சி நடந்துச்சு அப்படின்னா அவ்வளவுதான், உங்க எல்லாத்துக்கும் இது என்ன சொல்றது, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. நம்மளாம் வந்து நம்மளே குழி தோண்டி போய் படுத்துக்கிற வேண்டியதான். நம்ம பிறக்க போற குழந்தைக்கு கூட தமிழ்நாட்டுல இப்ப ஒன்றரை லட்சம் கோடி கடனோட தான் பிறக்குது. அவ்வளவு கடனை வாங்கி வச்சிருக்கு இந்த திமுக கவர்மெண்ட். அதெல்லாம் எப்படி அடைக்க போறோம் அப்படின்றதே தெரியல. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வாங்கின கடனை அஞ்சே வருஷத்துல இந்த திமுக வந்து வாங்கி வச்சிருக்கு. இந்த தமிழ்நாடு எதை நோக்கி போகுது அப்படின்றது எனக்கு வந்து ஒண்ணுமே தெரியல. இவ்வளவு கடன் வாங்குறாங்க, அதுக்கு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வாங்களா அப்படிங்கும்போது நல்லதும் செய்ய மாட்டாங்க. இந்த நிதிலாம் எங்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு நிதி எங்க போகுது அப்படின்றதும் தெரியல. நான் வேர்க்க வேர்க்க பேசிக்கிட்டு இருக்கேன், ஏன்னா என்னோட வழி. சரி, ஓகே, நான் இன்னும் சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். உங்களோட கருத்து என்ன? தமிழ்நாட்டுல இப்ப தொடர்ந்து ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளவு நிதி வாங்கி வச்சிருக்கு, நம்ம ஒரு ஒருத்தர் மேலையும் இவ்வளவு கோடி லட்சம் கோடி கடன் இருக்கு. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன? இந்த கவின்குமார் பிரச்சனைக்கும் நம்ம கவர்மெண்ட் பண்ணக்கூடிய பிரச்சனைக்கும் முடிவு தான் என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா அதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். அது வரை மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா. Tata, bye bye, see.